சரி, திரு பொன் வில்சன், சம்பந்தப்பட்டவர்களை சந்திக்கவில்லை, உள்துறை அமைச்சரை சந்தித்த பிறகு இந்த துறைக்கெல்லாம் நிதி என்னால் தான் விடுவிக்கப்பட்டது அப்படின்னு கிளைம் பண்றது எந்த வகையில நியாயம்னு கேட்கிறார் கனகராஜ்.
ஒரு எதிர்க்கட்சி தலைவர் 75 எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவரை நம்பி அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் போகிறாரு. சட்டமன்றத்தில் நீங்கள் தான் சொன்னீங்க. அவர் கேட்டால் கிடைக்காதுன்னா நீங்கள் ஏன் சொன்னீங்க? இந்த மாதிரி போகிறாரு, பார்க்க முக்கியஸ்தரை பார்க்க போகிறாருன்னு தெரிஞ்சது முதலமைச்சர் சொன்னாரா இல்லையா? அதனால் கேளுங்கன்னு சொன்னாரா இல்லையா? கேட்டார். அப்போ கிடைச்சதுன்னா அப்போ அந்த கிரெடிட் அவர் எடுத்துக்க வேண்டாமா? நீங்கள் தானே சொல்லி அனுப்புனீங்க, கேளுங்கன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல. அப்போ நீங்கள் சொல்லியிருக்க தேவையில்லைல்ல, எதுக்கு நீங்கள் சொன்னீங்க?
ராமசுப்ரமணியன் ஒரு முக்கியமான கேள்வியை முன் வச்சாரு.
சார் நீட்டை பத்தி கேட்க சொன்னார் சார்.
ஆட்சியில் இருக்கும்போது தீர்மானம் போட்டு பல முறை கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்க, அதே தீர்மானத்தை அவருக்கும் அமைச்சிருக்கீங்க, உள்துறை அமைச்சருக்கும் அமைச்சிருக்கீங்க. அதுல எல்லாம் காட்டாத ஒரு மாநில உணர்வு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை ஏற்கிறதுக்கூடிய தன்மை அப்படின்றது இப்ப வெளிப்படுது, அப்ப ஏன் வெளிப்படலன்னு கேட்கிறாரு.
மத்திய அரசுக்கிட்ட அது காங்கிரஸ் இருந்தாலும் பிஜேபி இருந்தாலும் அவங்க தேசிய அளவில் அவங்க யோசிக்கும் போது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தேவைப்படும், நம்மளுக்கு தேவைப்படாமல் இருக்கும். அப்போ என்னென்னா அதெல்லாம் உரிமைக்காக போராடி கொண்டு தான் இருக்கிறோம். அது காங்கிரஸ் ஆட்சியிலும் இப்படி தான் இருந்துச்சு.
இந்த நீட் எல்லாருக்குமே தேவைப்படுது. அதிமுக நிலைப்பாடு நீட் விஷயத்துல விலக்கு வேணும்ன்றது தான்.
ஆமாம்
அது அதே தானே கேட்டிருக்காரு, அது அதிமுக பாஜக கிட்ட கேட்டு வாங்கியிருக்கலாமே அப்படின்னு சொல்றாரு.
சார், நீட்டு கொண்டு வந்தது யாரு? எதனால நீங்கள் கொண்டு வந்துட்டு நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ கச்சத்தீவை வாங்கி கொடுங்க. ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி கிட்ட பேசி கச்சத்தீவை வாங்கி கொடுத்துருங்க.
என்கிட்ட வேணா பேசிக்க சார், நான் வாங்கி கொடுக்கல சார்.
அதுதான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொல்ல வேண்டியது நீட்டு கொண்டு வந்தது நீங்கள். ரெண்டு விஷயம் சொல்கிறேன். நீட்டு வந்து விலக்கு அந்த நேரத்தில் இருந்தானா விலக்கு கிடையாது. 2013 நீட்டு தேர்வு நடந்துச்சு. 2013 நீட்டு தேர்வு நடந்துச்சு. வேலூர் கிறிஸ்தவ கல்லூரி தமிழ்நாட்டுக்கு விலக்கு அப்படின்னா திமுக ஆட்சி இருக்கும்போது, மத்தியில் திமுக கூட்டணி ஆட்சி இருக்கும்போது வேலூர் கிறிஸ்டியன் காலேஜ் எதற்காக வழக்கு போடுறாங்க? தமிழ்நாட்டுக்கு விலக்குன்னா எதற்கு வழக்கு போட்டாங்க?
அப்ப 2013 இல்ல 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 என்னுடைய கேள்வி 2013 அப்படின்னா அது அதிமுக ஆட்சின்னு கணக்குல வச்சுக்க மாட்டீங்க.
தமிழ்நாடு அரசுங்க சென்னை ஹைகோர்ட்ல வழக்கு போட்டாங்கல்ல. இல்ல பழச மறந்துடக்கூடாது சார். மத்தியில் இந்த தேசத்தை ஆளுனது யார் சார்? திமுக சார். என்ன சார் நீங்க பேசுறீங்க?
இல்ல இல்ல
திமுக மத்தியில மைனாரிட்டி அரசுல திமுக ஆள்கிறது. அப்ப திமுக கொண்டு வந்த திட்டம் அப்போ தமிழ்நாட்டுக்கு விலக்கு. நான் அந்த நேரத்தில் ஏன் வேலூர் கிறிஸ்தவ கல்லூரி வழக்குக்கு போகுது? தமிழ்நாடு அரசாங்கம் ஜெயலலிதா அரசாங்கம் ஹைகோர்ட்ல ஏன் வழக்கு போகுது? 115 வழக்குகள், அத்தனை வழக்குகளும் உச்ச நீதிமன்றம் எடுத்துக்கிச்சு. தானே ஒரே இடத்துல விசாரிக்கிறான்னு எடுத்துக்கிச்சு. சரி, இன்னொரு விஷயம் சொல்றேன். அரசியல் சாசனத்துக்கு எதிரானதுன்னு தீர்ப்பு கொடுத்தாரா இல்லையா? அல்டமாஸ் கபீர் 2:1 தீர்ப்பு வந்துச்சா இல்லையா? அரசியல் சாசனத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டிற்கு மட்டும் தேவையில்லை, மற்ற மாநிலங்களுக்கு வேணும்னு எப்படி திமுக முடிவெடுத்தது சொல்லுங்க
நாங்க இருக்கும் வரலையே சார்.
சார்?
எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வந்துச்சு சார்.
சார் மற்ற மாநிலங்களுக்கு சார், மற்ற 2013 இல்ல
சார் நாங்க இருக்கும் வந்துச்சா? மிஸ்டர் மிஸ்டர் நாங்க
இல்ல இல்ல இல்ல
சார், சார் 2013 நடந்துச்சு,
இருக்கும் வந்துச்சா?
இல்ல
மிஸ்டர் நாங்க இருக்கும் வந்துச்சா?
2013 நடந்துச்சு,
இல்ல நீங்க சொல்ற
சார்
எல்லா மாநிலத்திலும் நடந்துச்சு.
இல்ல
டீடைலோட கோட் நம்பரோட
சார்
சார், இல்ல நேர
இருக்குது,
சார் நாங்க இருக்கும்
குறைவா இருக்கு,
கோட் நம்பரோட இருக்குது.
வந்துச்சா?
நேர குறைவா இருக்கு, நேர குறைவா. பேசி
அதுதான் சொல்றேன்.
நாங்க
இப்ப
முடிச்சோம், அவர் பேசி முடிச்சிட்டோம்.
வந்துச்சா?
இல்ல இல்ல இதை சொல்லுங்க
இல்ல அவர் பேசி முடிச்சிட்டோம்.
தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா?
சார், இதை பேசுங்க சார்.
அதை பதில் சொல்லுங்க சார்.
அப்ப அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது மற்ற
இல்ல அவர் பேசி முடிச்சிட்டோம்.
சார் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு சார்.
மாநிலங்களுக்கு இருக்கலாமா?
இல்ல இல்ல இல்ல
மற்ற மாநிலங்களுக்கு இருக்கலாமா?
சார் ஆடு மேய்க்கிறவங்க
அப்ப இந்த தேசத்தை ஆளும் போது
அவருடைய இல்ல
ஓநாய் கவலைப்படுது.
ரெண்டாவது மூணாவது சொல்றேன், ஜனநாயக முறைப்படி பொதுப்பட்டியலில் இருக்கிற ஒரு விஷயம் இல்ல சொல்லி சார் ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன் சார், ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன் சார், ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன்.
இல்ல கேட்கறதே ஒரு மாநில உரிமை தான் சார், அதுவும் அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டது தான். சரி சொல்லுங்க.
நான் ஒரே நிமிஷம். ஜனநாயக ரீதியாகத்தானே சமூக நீதி பேசுற திமுக அரசாங்கம் பொதுப்பட்டியலில் இருக்கிற ஒரு விஷயத்தை மாநில முதலமைச்சர்களுக்கு சர்க்குலர் அனுப்பி கேட்டாங்களா நீட் வர்றதுக்கு முன்னாடி?
சரி,
சட்டமன்றத்தில் மோடி எடுத்து பேசவே மாட்டீங்க.
அதே மாதிரி பெற்றோர்கள் சார், நீங்க சொல்ற சார் 2010 சார், சார் நீங்க 2010 மத்தியில ஆட்சியில இருந்தீங்க, நீங்க தான் ஆட்சி
கூட்டணி வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? இல்ல மோடியோட கூட்டணி இருக்கீங்க. இல்ல இன்னைக்கு என்ன சொல்றீங்க? இன்னைக்கு என்ன சொல்றீங்க சார்? இன்னைக்கு என்ன சொல்றீங்க?
இல்ல
வெக்கமா இல்ல.
மெஜாரிட்டி ஆட்சியில இருந்தீங்க சார், மெஜாரிட்டி ஆட்சியில இருந்தீங்க, அமைச்சரவையில பங்கு கொண்டிருந்தீங்க.
அவர் பேசி முடிச்சுட்டோம். ராஜீவ்காந்தி பேசி முடிச்சு நீங்க உங்களுக்கு நேரம் தரேன்.
நீங்க மாணவர்கிட்ட பெற்றோர்கிட்ட கருத்து கேட்டீங்களா நீட்டை கொண்டு வரும்போது?
சரி சரி
அப்ப இது எதுவுமே இல்லாம எப்படி அப்ப நீட்டை பாஸ் பண்ணீங்க?
சரி, நேரம் குறைவா இருக்கு. ராஜீவ்காந்தி
பொன் வில்சன் ஏன் இப்படி மாறிட்டார்னு சீரியஸா எனக்கு அதுவும் அவருக்கு சிரிக்க இல்லை, பரவாயில்ல.
இல்ல, அவருடைய கருத்தை சொல்றாரு, அவர் கருத்தை மட்டும்.
கருத்து அந்த கருத்துல தான் முரண்படுறேன், அதோட முரண்படல. ஏன்னா ஒரு சட்டம் வருது, காங்கிரஸ் அரசு இருக்கும்போது சட்டம் இல்லை, 2016 சட்டம் வருது. சட்டம் வந்தபோது மோடி அரசாங்கத்தை ஆதரிச்சு எடப்பாடி கன்கரண்ட் லிஸ்ட் சட்டம் கொண்டு வரும்போது எடப்பாடி என்ன பண்ணாரு? நீங்க ஏற்கனவே ரூல் பை ரூலாக இருக்காரு. அந்த ரூல் வந்தபோதும் திமுக எப்படி போராடி இருக்குன்னா, திமுகவுக்கு என்ன தெம்பு திராணி இருந்துச்சுன்னா கூட்டணியில் இருந்தாலும் எங்கள் தமிழ்நாட்டுக்கு நீட்டு பொருந்தாதுன்னு விதிவிலக்கு வாங்கி வச்சோம். அம்மையார் செல்வி ஜெயலலிதா வாங்கி வச்சாங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமிலாம் வாங்க முடியல? ஏன் அப்போ இன்கேப்பபிள் இருக்கார் அவரு? சட்டம் வந்துச்சுல, கன்கரண்ட் லிஸ்ட்ல மோடி சட்டம் ஏற்றினார்ல, ஏன் தடுக்க முடியல?
இல்ல, இறுதியா உச்சநீதிமன்றம் உறுதி பண்ணிடுச்சு இல்ல சார், எல்லாருக்கும் நீட் அப்படின்னு சொல்லிடுச்சு இல்ல.
வர்றேன் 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 வர்றேன்.
எடப்பாடி பழனிசாமி மட்டும் எப்படி போதும்? அப்படி பார்த்தா இப்ப திமுக அரசுக்கு அது பொருந்தாதா?
பொருந்தும் பொருந்து பொருந்து பொருந்து.
உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு தானே இதோட.
இன்னைக்கு பொருந்தினாலும் பாராளுமன்றம் அதை மீறி சட்டம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. உச்சநீதிமன்றம் தான் சொல்லிச்சு 50 விழுக்காடுக்கு இடஒதுக்கீடு கூடாதுன்னு. தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் போராடி அதிமுக அரசு இருந்தபோது கூட 69 விழுக்காடு சொல்லி நாங்கள் அதை உறுதி பண்ணுமா இல்லையா? ஏன் இன்னைக்கு ஐயா நடுராத்திரில் 3 காவேரி வந்து நான் ஊர வளர்ச்சித்துறை நிதியை கேட்குறேங்க ஐயா, இந்த நீட்டுக்கு விதை விளக்குங்கன்னு இன்னைக்கு அரசியல் சூழல்ல எடப்பாடி பழனிசாமினால கேட்க முடியுமா? சரி, நீங்க சொல்றீங்களே போனார் போனார். ஒரு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் டெல்லி போறாரு, எதுக்கு போறீங்கன்னு நீங்க கேட்குறீங்க, பத்திரிகை கேட்குறீங்க. நாங்கள் இந்த நிதி வாங்குவதற்காக கேட்க போறோம்னு சொல்கிறோம். மாண்பு முதலமைச்சர் போறாரு, எதுக்கு போறீங்கன்னு கேட்குறீங்க, இந்த நிதி வாங்குறதுக்காக போகிறோம்னு சொல்கிறோம். மாண்பு துணை முதலமைச்சர் போறாரு, எதுக்கு போறீங்கன்னு கேட்குறீங்க. நீங்கள் கேட்கும்போது நாங்கள் பதில் சொல்கிறோம். அப்படி என்னைக்காவது ஒரு நாள் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகும்போது நீங்கள் எதுக்கு போகிறோம்னு கேட்டீங்கல்ல, என்ன பதில் இருந்துச்சு? ஆஃபீஸில் வெள்ளை அடிக்கிறாங்க பார்க்க போகிறோன்னு சொன்னாரா இல்லையா? எங்கள் ஆஃபீஸ் வெள்ளை அடிக்கிறாங்க, திறந்த ஆஃபீஸ் பார்க்க போகிறோன்னு சொன்னா இல்லையா? உண்மையிலே நியாயமாக இருந்தால் என்ன சொல்லிக்கணும்? நாங்கள் பாஜக தலைவர் யாரையும் பார்க்க போகிறேன், கூட்டணி விட்டுருங்க, நான் கோரிக்கை வைக்க போகிறேன்னு.
இல்ல இல்ல, அவர் டெல்லியில அந்த செய்தியாளர் சந்திப்பில் தான் அப்படி சொன்னாரே தவிர்த்து அதற்கு முன்பும் பின்பும் பல தருணங்கள்ல அவர் சொல்லியிருக்காரு.
காக்கா உட்கார படம் போல இருந்த கதையாக பேசக்கூடாது. மன்னிக்கணும், நான் கேட்கல, திமுக கேட்கல,
இல்ல இல்ல, டெல்லியில அந்த அதிமுக தலைமை அலுவலகத்துக்கிட்ட செய்தியாளர் சந்திப்ப அவப்ப பேசும்போது நான் நாளைக்கு பேசுறேன் அப்படின்னு சொன்னார்.
இல்ல இல்ல, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே
ஆனா அந்த நிமிஷம் இல்ல அந்த நிமிஷம் அவர் பேசுனது
மன்னிக்கணும். இல்ல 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 இல்ல, நான் உங்களோட முரண்படுறேன். இல்ல உங்களோட முரண்படுறேன்.
இல்ல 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 சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, பொது புத்தி ஆக்காதீங்க. இங்க இருந்து தமிழ்நாட்டிலிருந்து போகும்போது சென்னை விமான நிலையத்திலேயோ இல்ல ஒரு அறிக்கை, நமது மாநில அறிக்கை, இல்ல அதிமுக அபீஷியல் ஹேண்டில் இருந்து எடுத்து காட்டுங்க. நான் வித்ரா வாங்கிக்கிறேன். நான் டெல்லி போகிறேன், நான் அமித்ஷா சந்திக்க போகிறேன், மோடி சந்திக்க போகிறேன், நிதி கேட்க போறேன்னு எடப்பாடி சொன்னதா ஒரு கடிதம் காட்டுங்க. ஒண்ணு காட்டுங்க, காட்டு, ஒண்ணு காட்டுங்க.
வில்சன் இல்ல வில்சன்
இல்ல இல்ல
இல்ல இல்ல பதில் சொல்லுங்க, காட்டுங்க
இல்ல இல்ல அவர் குறிக்கிறார். இல்ல அவர் குறிக்கிறார், அவர் குறிக்கிறார்.
பிரியன், ஒரே ஒரு விஷயம், நான் மற்றதுலாம் ஒன்றும் வேறுபடலை. என்னென்னலாம் கேட்டார்? வெறும் எம்என் ரேகா மட்டும் கேட்டாரா?
இல்ல பொதுவாக மாநில
சார். போ சார், அது நீங்க என்னன்னு சொல்லுங்க சார்.
அதுதான் பிரச்சனை. நீங்க என்னென்னலாம் கேட்டாருன்னா சர்வ இது சமக்ர சிக்ஷா அபியானுக்கு கேட்டாரா இல்லையா?
நீங்க நிதியை கேட்டாரா இல்லையா? இல்ல தூத்துக்குடி வெள்ளத்துக்கு பணம் கேட்டாரா இல்லையா?
சரி
சென்னை வெள்ளம் நீ யாவது நீங்க மோடி அரசு கொடுக்கல, ஒரு ஓரவஞ்சகம் பண்ணுதுன்னு ஆளுங்கட்சி போராடுகிற போது, எல்லா மாநில அரசுகளும் ஒன்றிய அரசு துரோகம் செய்து போராடுகிற போது அந்த ஒரு கடிதத்தை காமி சொல்லுங்க.
இல்ல வில்சன்
டெல்லி போனப்ப
சரி வில்சன் என்னென்ன கோரிக்கை முன் வச்சார்?
இல்லை, என்னன்னா இந்த சமக்ர சிக்ஷா நிதி, கல்வி நிதியை கொடுக்கணும். ஏனென்றால் ஆசிரியர்களுக்கு அது சம்பளம். அப்போ அன்னைக்கே அவர் வந்து அது அதிக மனுவும் கொடுத்தாரு.
என்னைக்கு கொடுக்கணும்? இல்லை சார், பொய் சொல்லாதீங்க சார்.
அந்த கேள்வியும் கேட்டார்.
ஆதாரத்தை காமிங்க, ஆதாரத்தை காமிங்க சார்.
ஆமாம் சார், நான் லிஸ்டே வச்சிருந்தேன் சார். அவர் கேட்டது நீங்கள் கேளுங்க.
இந்த பாருங்க, நான் 1000 லிஸ்ட் எழுதியிருக்கேன்.
ஆஹா, நீ அதாவது இப்போ நீங்கள்
அப்படி நீங்க ஆதாரத்தை எடப்பாடி பழனிசாமி தமிழ் ட்விட்டர் ஹேண்டிலையோ அபிஷியல் அறிக்கையிலையோ நமது அறிக்கையிலையோ இல்ல பேட்டியிலையோ நான் இந்த தேதியில இந்த மனு கொடுத்தேன், ஒரு ஆதாரத்தை காட்டுங்க.
இதோ நான் எழுதுறேன், எடுத்துறேன் உங்களுக்கு சார்.
இதோ உங்க நோட்டை தேடாதீங்க, உங்க நோட்டை தேடாதீங்க, உங்க நோட்டை தேடாதீங்க, உங்க நோட்டு இல்ல.
இப்படியே தான் நீங்கள் ஒவ்வொரு தடையும் இப்படி தான் சொல்லுவீங்க. இல்லை இல்லை, இதே மாதிரி தான் ஒவ்வொரு துறையும் இதே மாதிரி தான் சொல்லுவீங்க.
நான் கேட்பது வில்சன்,
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் இது சொல்கிறீங்கள, நான் அடுத்த தடவை சொன்னால் இப்போ அவர் கேட்ட அந்த 7 பாயிண்ட்டையும் சொன்னால் நீங்கள் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க?
உங்க மீது மிகுந்த மரியாதை இருக்கு. நான் உங்க தேடாதீங்க. நான் வித்ரா வாங்கிக்கிறேன்.
அப்போ அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
எனக்கு அறிவிலே வித்ரா வாங்கிக்கிறேன்.
நீங்கள் வந்து எந்த நேரத்தில் நடந்ததோ.
நான் பொய் சொல்ல வித்ரா வாங்கிக்கிறேன். இல்ல ப்ளீஸ்,
இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு விஷயம் கேட்குறேன், நீட்டுக்கு விலக்கு வாங்கணும்னு நீங்க ஆதாரத்தை கொடுங்க.
இல்ல நான் கேட்டது டெல்லி 3 முறை போயிருக்காரு.
சரி
இப்போ நான் சேலஞ்ச் பண்றேன் சார்,
டெல்லி நான் சொல்றேன்
சரி நேரம் குறைவா இருக்கு, நேரம் குறைவா இருக்கு, நேரம் குறைவா இல்ல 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 நேரம் குறைவா.
நீட்டுக்கு விலக்கு வாங்கணும்னு சொன்னீங்களா, ஆதாரத்தை கொடுங்க சார். மன்மோகன் சிங் நீட்டுக்கு விலக்கு கொடுத்தாருல, ஆதாரத்தை கொடுங்க சார்.
சரி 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 நேரம்
2016 நடக்கல,
ராஜீவ் காந்தி இப்ப ஆதாரத்தை கொடுக்கணும்
குறைவா இருக்கு. திரு எஸ்
2013
சார்.
சூர்யா.
நடக்கல,
ராஜீவ் காந்தி ஆதாரத்தை கொடுக்கணும். நான் இப்ப ஆதாரத்தை கொடுக்கட்டா?
சரி
2013
இப்ப நான்
சரி சரி
நடக்கல.
ஆதாரத்தை கொடுத்தா 2013 மே 5ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலில் அதாவது தேர்வுல வந்து இருங்க.
இரு. சரி நேரம் குறைவா இருக்கு.
இல்ல இல்ல சார், எனக்கு மட்டும் டைம் கொடுக்க மாட்டீங்க சார்.
இல்ல அவர் ரெண்டாவது சுற்றுக்கே போல. நான் இல்ல ரெண்டாவது சுற்றுக்கே போல. இல்ல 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 ரெண்டாவது சுற்றுக்கே நான் போல.
சென்னையில 868 கோட் நம்பர், கோயம்புத்தூர்ல 869 கோட் நம்பர், மதுரையில 870, சேலத்துல 871, திருச்சியில 872, 5 சென்டர் 2013 நடந்துச்சு தேர்தல் தமிழ்நாட்டில்.
இருங்க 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 இருங்க. இல்ல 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 பொன் வில்சன், பொன் வில்சன் இருங்க இருங்க இருங்க. இல்ல இல்ல நேரம் குறைவா இருக்கு, நேரம் குறைவா இருக்கு, நேரம் குறைவா இருக்கு, நேரம் குறைவா இருக்கு. அவங்களுக்கு வாய்ப்பு தரணும். எஸ் ஜி சூர்யா,
விலக்கு எங்க இருந்துச்சு அப்போ?
இவங்க
எடப்பாடி சந்திச்சதால தான் அந்த நிதியெல்லாம் விடுவிக்கப்பட்டதா?
அண்ணாமலை கோச்சுக்குவாரு.
இல்ல இருக்கு இருக்கு, ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் நான்.